Traventure Lakshmi, your happiest chapter begins with our apartments at SRP Colony, Periyar Nagar.
உண்மையாக வேற எதுவும் என்ன சொல்ல முடியும்? சர்க்கரைனா இனிக்குன்னு சொல்லலாம், பாவக்கானா கசக்குன்னு சொல்லலாம். உண்மையை தானே சொல்ல முடியும். நீங்கள் இதே
அது அந்த தொண்டர்கள் சொல்லலாம், சர்க்கரைனா இனிக்கும் பாகக்கானா கசக்கும்னு.
ஆமாம், இப்போ நான் சொல்கிறேன், நான்
நீங்க எதிர்கட்சியில இருந்துகிட்டு இத சொல்றதுங்கிறது பதிய வைக்க.
ஆளுங்கட்சியிலேருந்து
நீங்க கலைஞர் காலத்திலேருந்து வந்த அரசியல்வாதி. இப்ப ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் எதுக்கு இந்த அமைச்சர்கள் இந்த குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க?
விஜயகாந்த் மட்டும் அந்த 2006 2001 தேர்தலில் அவங்களோட இணையலைன்னா ஜெயலலிதா வந்திருக்க முடியாது. அதுக்கு அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? உன்னை விலைக்கு தான் வாங்கியிருக்கேன், தோழமை இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய சிபிஎம் உடைய மாநில செயலாளர் பே சண்முகம் அவர்கள் பேசும்போது கூட பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலை, நாங்களும் தானே களத்துல போய் மக்களை சந்திக்கணும்.
நீங்கள் ஏதாவது சொல்லித்தானே அவங்களும் கட்சி நடத்த முடியும். கட்சி நடத்துறது ஏதாவது சும்மா என்ன, இங்கே எல்லாருக்கும் மாலை போட மாட்டாங்கல்ல
இப்ப இருப்ப காட்டிக்கிறதுக்காக இந்த குற்றச்சாட்டா?
அப்படின்னு அவங்க வந்து ஆமாங்க, நான் இப்போ அதை சொல்லக்கூடிய இடத்துல நான் இல்லை, எங்களுக்கு தெரியும், ஆனால் மனசில் இருக்குது.
இந்த கூட்டணி தான் பலமா திமுகவுக்கு? நேரடியா கேக்குறேன்.
நீங்கள் எங்கள் பலம் எங்களுக்கு தெரியும். இதுவரை அவர் பேசியது எங்களை குறை சொல்லி மட்டும்தான் பேசியிருக்கிறார். ஒரு கட்சி வருகிறது என்று அதை கண்டு அஞ்சுவதோ அல்லது அந்த கண்டு நாம் என்ன செய்ய போகிறோம் என்று தெளிவாக இருக்கிறார் தல முதலமைச்சர்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். திமுக தலைமை கழக முதன்மை செயலாளர், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு KN Nehru அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு. ஸோ
2026 தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. திமுக தான் முதலில் அந்த வியூகங்களை வகுக்கிறதும் சரி, களத்துல இறங்கி வேலை பார்க்கவும் ஆரம்பிச்சுட்டீங்க. இந்த ஸ்பீடு அப்படிங்கிறது எதற்காக அப்படின்னு நம்ம பாக்குறது சார்?
இது ரொட்டீன். திராவிட முன்னேற்ற கழக இந்த தேர்தல் பணி என்பது அது இயற்கையாக எப்போதும் வருகிற தேர்தலை முன்கூட்டியே அதற்கு தயாராகிறது. தொடர்ந்து கலைஞர் காலத்திலிருந்தும் இப்போது தளபதி காலத்திலும் சரி, எதையுமே முன்னூட்டி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தலைவர்கள் அதை எடுத்து சொல்கிறார்கள். அதை தலைவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை கீழே இருக்கிற தொண்டர்கள் அதை எடுத்து செல்கிறோம். எனவே திமுக என்பது தமிழக மக்களோடு ஒன்று இரண்டரை கலந்து தேர்தலாக இருந்தாலும் பொதுப்பணியாக இருந்தாலும் ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் மக்கள் பணியை முன்னிறுத்தி செய்யக்கூடிய இயக்கம் திமுக. இப்போது அவர்கள் வந்து அதிமுக ஏற்கனவே கடந்த 7 தேர்தலையும் அவங்களால் வெற்றி பெற முடியவில்லை. தொடர்ந்து தளபதி அவர்கள் எட்டாவது முறையாக எட்டாவது ஆண்டாக தலைவராக தொடர்கிறார். ஆனால் இதுவரை நடந்த தேர்தல் அத்தனையும் திமுக வெற்றி பெற வைத்திருக்கிறார் தளபதி அவர்கள், முதலமைச்சர் அவர்கள்.
கழகத் தலைவர் அதை வெற்றி பெற வைத்திருக்கிறார். அதுக்கு ஒரு முக்கிய காரணம் எங்களோடு இணைந்த கூட்டாளிகள், தோழமை கட்சியினரை நாங்கள் சரியாக கையாளுகிறார் தலைவர். ஆனால் தோழமை கட்சிகளும் தலைவரை நம்புகிறார்கள். அதை கூட்டணி தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. வருகிற தேர்தலிலும் அது தொடரும். அதை நிச்சயமாக அதில் ஒன்றும் மாற்றமில்லை. ஆனால் அவர்கள் பாராளுமன்ற தேர்தலிலே கூட்டணி தேவையில்லை என்று, நாங்கள் பிஜேபியோட கூட்டணி இல்லை என்று சொன்னார்கள். காரணம், சிறுபான்மை வாக்குகளை பெற வேண்டும், அதனால் நாங்கள் தனியே போகிறோம் என்று சொன்னார்கள். சிறுபான்மை வாக்குகளை பெறவும் போனால் அப்படி அவர்கள் தனியாக போயும் அவர்களுக்கு எந்த சிறுபான்மை வாக்குகளும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை, நம்பவில்லை அவர்களை, அதிமுகவுக்கு கிடைக்கவில்லை.
அதிமுகவுக்கு.
சரி, அவர்களுக்கு இருக்கிற பார்த்தீங்கன்னா எல்லா அமைச்சர்கள் மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் இருந்து குற்றச்சாட்டின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. நான் எங்கள் அமைச்சர்கள் மீதும் திமுகவில் இருக்கிற அமைச்சர்கள் மீதும் குற்றச்சாட்டு பதிவெல்லாம் பதிவு பண்ணியிருக்கு. கோர்ட்டுக்கு போயிருக்கோம். கோர்ட்டில் ஒன்று சில பேருக்கு விடுதலையாக இருக்கிறோம், சில பேர் கோர்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதிமுக அமைச்சர்கள் மீது எந்த வழக்கையும் போடுவதற்கு இந்த ஆளுநர் ஒத்துக்கொள்ளவில்லை, ஆளுநர் கையெழுத்து போடவில்லை. எனவே அவர்கள் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள, தொடர்ந்து தப்பித்துக் கொள்வதற்கு அவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு கூட்டாளியாக பிஜேபியோடு இருந்தால்தான் நாம் அது வழக்கிலிருந்து தப்பலாம் என்ற அது ஒரு எண்ணம் அவர்களுக்கு வந்து அவர்களோடு போய் இணைந்திருக்கிறார்கள் பிஜேபி. ஆனால் முதல் நாளிலிருந்து அவர் கூட்டணி சேர்ந்த முதல் நாளிலிருந்து அதிமுக தொண்டர்கள் அந்த கூட்டணியை விரும்பவில்லை. இது வந்து பொருந்தா கூட்டணி. ஆனால் தலைவர்கள் வந்து தான் தப்பிப்பதற்காக அதோடு கூட்டணியில் இருக்கிறார்கள் என்னதான் இருக்கிறது.
இல்ல, இது திமுக தரப்புல இருந்து ஒரு நேரட்டிவ் செட் பண்றதா சார்?
இல்லை, நாங்கள் தர திமுக தரப்பு இல்லை இல்லை, நீங்கள் உண்மையாக தானே, உண்மையாக வேற எதோ என்ன சொல்ல முடியும்?
திரும்ப திரும்ப இதுதான் பிரச்சாரமா இருக்கு.
சர்க்கரைனா இனிக்குன்னு சொல்லலாம், பாவக்கானா கசக்குன்னு சொல்லலாம். உண்மையை தானே சொல்ல முடியும். நீங்கள் இதே
அது அந்த தொண்டர்கள் சொல்லலாம், சர்க்கரைனா இனிக்கும் பாகக்கானா கசக்குன்னு.
ஆமாம், இப்போ நான் சொல்கிறேன், நான்
நீங்க எதிர்கட்சியில இருந்துகிட்டு இத சொல்றதுங்கிறது பதிய வைக்கிறதா?
ஆளுங்கட்சியில இருந்துக்கிட்டு எதிர்கட்சியில் இல்லை, அவங்க எதிர்கட்சி.
அவங்களுக்கு எதிர்கட்சி, அதிமுகவுக்கு எதிர்கட்சி.
நீங்கள் இல்லைன்னா சொல்லுங்களேன், நீங்கள் கூட்டு சேர்ந்ததுக்கு இந்த தமிழ்நாட்டில் வளமிக்க தமிழ்நாடாக மாற்ற போகிறோம், அதுக்கு பெரிய குளங்கள் வெட்ட போகிறோம், ஆறுகள் வெட்ட போகிறோம், மின் உற்பத்தி செய்ய போகிறோம், எல்லா விவசாயிகளுக்கும் இது இருக்கிற விவசாயம் எல்லாம் சரி செய்ய போகிறோம், 25 லட்சம் ஏக்கரை 50 லட்சமாக ஏற்ற போகிறோம் அப்படிலாம் சொல்லுங்க. சொல்லிவிட்டு கூட்டணி சேருங்க. நீங்கள் வழக்கிலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு சேர்ந்துருக்கிறீங்க, அதுதான் நாங்கள் சொல்கிறோம். உண்மை எதுவோ அதுதான் சொல்ல முடியும். எங்களை சொல்லியா நீங்கள் கேட்கும்போது சொல்லுவாங்க, நீங்கள் காங்கிரஸோட கூட்டணியில் இருந்த போது தான் இதெல்லாம் நடந்தது என்ன கேட்குறாங்கல்ல. அப்போ நீங்கள் எங்களை குற்றச்சாட்டு சொல்வதற்காக சொல்லுன்னு சொல்ல முடியாதுல்ல. நீங்கள் அவங்க சேர்ந்துருக்கிறத அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்காக சேர்ந்துருக்குறாங்க.
ஆனா அதே சமயம் பார்த்தோம்னா அந்த வழக்குன்னு பேசுறதுனால நான் கேட்கிறேன், இங்கேயும் வந்து திமுக தரப்புல இருந்து ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் நீதிபதி எடுத்து சுமோட்டோவா எடுத்து இந்த மாதிரி விஷயங்களும் வந்து போயிட்டு தானே இருக்கு. இது ஒரு பின்னடைவு இல்லையா?
நீ இல்லை, நீதிபதியை பற்றி பேசக்கூடாது.
நீதிபதி அவர் எடுக்கிறார். அவர் எடுத்த சூமோட்டோ எடுத்த அத்தனை கேஸும் சுப்ரீம் கோர்ட் ஸ்டே கொடுக்குறாங்க. சுப்ரீம் கோர்ட் ஸ்டே கொடுத்துருக்குறாங்க. அதனால் அது நீதிமன்ற வழக்கு, நீதிபதியை பற்றி பேச தேவையில்லை. அவர் எடுக்கிறார், அவ்வளோதான். இந்த வரைக்கும் எந்த இதுலேயும் இது மாதிரிலாம் எடுத்ததில்லை. நீதிபதியை பற்றி நான் பேச வேண்டியதில்லை. அதிமுகவில் வந்து என்ன செய்கிறாங்க, பிஜேபியோட சேர்ந்து இப்போ என்ன சொல்கிறாரு, நாங்கள் செஞ்ச நல்லதெல்லாம் அவங்க செஞ்சது மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுடைய குற்றச்சாட்டு. ஆனால் கிட்டத்தட்ட பெரும்பகுதியான தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி தான் மக்கள் மத்தியில் முதல் இடமாக இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை இயக்கங்களுக்கு முதல் இயக்கமாக நம்முடைய திமுக விளங்கி வருகிறது. மக்கள் ஆதரவு நிறைய இருக்கிறது திமுகவுக்கு.
சரி, அதே சமயம் நீங்க வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லைன்னு ஒரு எதிர்க்கட்சி தலைவரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார். ஆனா உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய சிபிஎம் உடைய மாநில செயலாளர் பே சண்முகம் அவர்கள் பேசும்போது கூட பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலை, நாங்களும் தானே களத்துல போய் மக்களை சந்திக்கணும், அப்ப திமுக இதை வந்து நிறைவேற்றணுங்கிறாரு. அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்றது?
நாங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை முழுமையாக, பெரிய பெரிய வாக்குறுதிகளை எல்லாம் முழுமையாக நிறைவேற்றிவிட்டோம். தொழிலாளர் சம்பந்தப்பட்ட வகையிலே அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்றது அவர்களுக்கு தெரியும், எங்களுடைய நிலைப்பாடு என்பது என்ன தெரியும். அது வந்து தோழமை கட்சியாக இருந்தாலும் கூட இதை இதை செய்ய வேண்டும் என்று எடுத்து சொல்வது அதுக்கு நியாயம்தான் அவர் சொல்கிறார்கள், செய்ய போகிறார் நம்முடைய முதலமைச்சர். ஏற்கனவே சொல்லப்பட்ட வாக்குறுதிகள் முழுமையாக, மகளிர் உரிமை தொகை சொன்னார்கள். மகளிர் உரிமை தொகை முழுமையாக இலவச, அதாவது விலையில்லா பஸ் பயணம் கொண்டு வந்திருக்கிறாங்க. மருத்துவ திட்டம், மொத்தம் 40 வகையான திட்டங்களையும் தொடர்ந்து மக்களோடு மக்களாக இருந்து செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஏதாவது சொல்லித்தானே அவங்களும் கட்சி நடத்த முடியும். கட்சி நடத்துறது ஏதாவது சும்மா என்ன, இங்கே எல்லாருக்கும் மாலை போட மாட்டாங்கல்ல. இப்போ பழனிசாமியே சொல்கிறாருன்னா பழனிசாமி நம்மளை ஒன்று செஞ்சதை செஞ்சான்னு ஒத்துக்கிட்டு அவர் எப்படி கட்சி நடத்த முடியும்?
அப்ப இருப்ப காட்டிக்கிறதுக்காக இந்த குற்றச்சாட்டா?
அவங்க வந்து ஆமாங்க, அவங்க எப்படி போய் சொல்ல முடியும் நம்மளை? நீங்கள் எல்லாம் திமுக நல்லா செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு யாராவது திரும்பி பார்ப்பாங்களா? ஒருத்தரும் திரும்பி பார்ப்பாங்க. அவங்க குற்றச்சாட்டு சொல்கிறார்கள். அந்த குற்றச்சாட்டையும் தாண்டி திமுக வெற்றி பெறும் முழுமையான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. கூட்டணியில் அதிமுக பிஜேபி ஒரு கூட்டணியில் இருக்கிறது. பாமக இந்த எல்லாம் என்ன சொன்னால் பிஜேபி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, இந்த கூட்டணி உடஞ்சிரும் உடஞ்சிருன்னாரு. பழனிசாமி எங்கள் திமுக கூட்டணி அப்படியே தான் இருக்குது. அவரோட கூட இருந்தவங்க தான் எல்லாம் விலகி போகிறாங்க. பார்த்தா பிஜேபி கூட்டணியில் தினகரன் வெளியே போயிட்டார், அவர் ஓபிஎஸ் போயிட்டார், செங்கோட்டையன் அது கேள்வி அவங்ககிட்ட இருந்து தான் சரிஞ்சிட்டு இருக்கிறது, எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
ஏற்கனவே ஓபிஎஸ் வெளில போயிட்டு. திமுக அப்படிங்கிறதுக்கு கூட்டணி தான் பலம் அப்படிங்கறத எப்படி பாக்குறீங்க? ஆரம்ப கட்டத்திலேருந்தே திமுக வரலாறு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கூட்டணியை வச்சுக்கிறதும் அப்படியே தொடர்றதுல மட்டுமே இருக்காங்க. ஆனா வெளியிலேருந்து ஒரு விமர்சனம் வருது பாத்தீங்களா, திமுக தனித்து நின்று ஜெயிக்க முடியுமா, அப்ப கூட்டணியை நம்பிதான் திமுக இருக்கு, இன்னும் ரெண்டு கட்சிகள் வந்தா கூட சேர்த்துக்கிறதுக்கு நாங்க சரி அப்படிங்கிற மாதிரி இருந்தா இது எப்படி இந்த பார்வை?
திமுக வந்து தலைவரையோ திமுக கொள்கையிலையோ திமுக செயல்பாட்டிலையோ தவறு இருந்தால் எங்களோட வருவாங்களா? எங்களோட வருவாங்களா? எல்லாம் சரியாக இருக்குங்கிறதுனால தான் எங்களோட வராங்க.
இல்ல கூட்டணி தான் பலமா திமுகவுக்கு? நேரடியா கேக்குறேன்.
நீங்கள் எங்கள் பலம் எங்களுக்கு தெரியும், தெரியுதுங்களா? எங்களோட இருக்கிறவங்கள நாங்கள் எப்பவும் விட மாட்டோம். தேர்தல் வெற்றி, அது ஒன்று தான் குறிக்கோள், அதில் தான் போவோம்.
இந்த வெற்றி அப்படின்னு போகும்போதுதான் இந்த கூட்டணி கட்சிகள் பேசுறதையும் அனுசரிச்சுட்டு போக வேண்டியது இருக்கும். திருமா அவர்கள் ஒரு பக்கம் வைக்கக்கூடிய விமர்சனம் இருக்கு, இதெல்லாம் மிஞ்சிறதா?
சொல்லுவாங்க எல்லாத்தையும்
கெஞ்சிறது மிஞ்சிறது கணக்குல வருதா?
அதெல்லாம் அந்த கிடையாது. எது அவர்களுக்கு சரி என்று படுகிறதோ அதை சொல்கிறார்கள். அது சரியான விஷயமாக இருந்தால் அதை கேட்டுக்கொள்வார். எனவே நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற பிரச்சனை தான். விஜயகாந்த் மட்டும் அந்த 2006 2001 தேர்தலில் அவங்களோட இணையலைன்னா ஜெயலலிதா வந்திருக்க முடியாது. விஜயகாந்த் அடுத்த தேர்தலில் எங்களோட வந்திருந்தாலும் ஜெயலலிதா வந்திருக்க முடியாது. ஒரு முறை சேராமல் ஜெயலலிதா வெற்றி பெற்றார், ஒரு முறை சேர்ந்து வெற்றி பெற்றார். ஆனால் ரெண்டு நேரத்திலே அவரை உடனே கழட்டி விட்டாங்க, 3 மாதத்தில் கழட்டி விட்டாங்க. அதுக்கு அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? உன்னை விலைக்கு தான் வாங்கியிருக்கேன், தோழமை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி இருக்காதுல்ல இது.
அப்படி பார்க்கும்போது அடுத்து நீங்க சொல்றீங்க இல்லையா, விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் அந்த இடத்துல முக்கியமா இருக்கு. அதாவது சேர்ந்ததுனால ஒரு வெற்றி, விலகினதுனால ஒரு தோல்வி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றோம். இப்போ நடிகர் விஜய் அவர்கள் இந்த முறை 2026 களம் காண்கிறார். இப்ப அவருக்கான பர்செப்ஷன் எப்படி இருக்கும்? திமுக அவரை எப்படி பாக்குறாங்க?
அவருக்கான நிலை அவர் பார்த்து எடுத்துக்கிறார். புதுசாக வந்திருக்கிறார். இன்னும் ஒரு இடத்துல கூட அவருடைய கொள்கையை பற்றியோ அவருடைய கூட்டத்தை பொதுக்கூட்டத்தை பற்றி இதுவரை அவர் பேசியது எங்களை குறை சொல்லி மட்டும்தான் பேசியிருக்கிறார். நாங்கள் எங்களுடைய இயக்கம் இதற்காக தான் வந்தது. நாங்கள் யார்? நாங்கள் ஐயா தந்தை பெரியாரோடு பேரறிஞர் அண்ணாவோடு என்ன கொள்கையோ, இது தொடர்ந்து இருமொழி கொள்கையோ எல்லாம் திமுக கொள்கையை தான் அவர் சொல்கிறாரே தவிர வேறு எதுவும் புதுசாக அவர் ஒன்றும் சொல்லலை. சொல்கிறது பூரா திமுக கொள்கை, திமுக எதை நோக்கி நடத்திக்கிட்டு இருக்கோ அதுதான் அவர் சொல்கிறார். போக போக தான் தெரியும் அவருடைய இது. இப்போ வருங்காலத்தில் அவர் எப்படி போகிறார், எப்படி அதை மக்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள், எடுத்துக்கொள்வார்கள் என்பதையெல்லாம் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் எந்த நிலை வந்தாலும் திமுக எதிர்நோக்கக்கூடிய இயக்கம்தான். காரணம் உங்களுக்கு சொல்கிறேன், எம்ஜிஆர் அவர்கள் மிக செல்வாக்கு பெற்றிருந்த எம்ஜிஆர் கிட்டத்தட்ட அவர் வந்து 77 அவர் வெற்றி பெற்றார். 77 எம்ஜிஆர் வெற்றி பெற்ற போது தொடர்ந்து அதுக்கு முன்னால் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ஜனதாதளம் என்று எங்களோட கூட்டணியில் இருந்த மொரார்ஜி தேசாய் இயக்கம் சட்டமன்ற தேர்தல் வரும்போது திமுக விட்டு விலகி, அதனால்தான் எம்ஜிஆர் தன்னிச்சையாக 130 இடங்களில் வெற்றி பெற முடிஞ்சது. திமுக 40 இடங்களில் வெற்றி பெற்று 3000 4000 வாக்குகள் குறைவாக பெற்ற இடங்கள் மட்டும் 30-40 இடங்கள்.
அது ஜனதா தளத்தினுடைய வாக்குகள் இது இணைக்காமல் பிரிந்து விட்ட காரணத்தால் தான் எம்ஜிஆரே வந்தார். எம்ஜிஆர் 77 வெற்றி பெற்றாரே தவிர 80 பாராளுமன்றத்தில் திமுக காங்கிரஸோடு இணைந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதே காங்கிரஸ் தான் திருப்பி 100க்கு 100 சீட்டு என்று கேட்டு கூட்டணியில் ஒரு பிரச்சனை வந்தபோது மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல், கூட்டணி ஆட்சி என்று ஏற்றுக்கொள்ளாமல் 80 மீண்டும் எம்ஜிஆர் வந்தார். அதே எம்ஜிஆர் 84 வருகிற போது இந்திரா காந்தியினுடைய இழப்பு வந்தது, அவர்களுக்கு பெரிய வாய்ப்பாக இருந்தது. அதே 86 வந்தபோது இருக்கிற உள்ளாட்சி தேர்தலில் பெரும்பகுதியான இடங்கள் எம்ஜிஆரும் இருக்கிறார், இந்திரா காங்கிரஸும் கூட்டணியில் இருக்கிறது. அதை தாண்டி திமுக பெரும்பகுதியான இடங்களிலே வெற்றி பெற்றது. 86 வெற்றி பெற்றது தவிர 89 திமுக ஆட்சிக்கு மீண்டும் வந்து விட்டது. எல்லாம் என்ன சொல்கிறாங்க, எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் உங்களால் வர முடிஞ்சுதா அப்படின்னாங்க. எல்லா தேர்தலையும் எதிர்கொண்டவர் கலைஞர். எல்லா தேர்தலையும் மாறி மாறி வெற்றி பெற்றது திமுக.
சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் பிரிச்சு பார்த்து ஓட்டளிச்சிருக்காங்க.
எல்லா தேர்தலும் உள்ளாட்சி தேர்தல் தான் பெரும்பகுதி. அப்போதெல்லாம் மக்களுடைய வாக்கு. எனவே ஒரு கட்சி வருகிறது என்று அதை கண்டு அஞ்சுவதோ அல்லது அந்த கண்டு நாம் என்ன செய்ய போகிறோம் என்று தெளிவாக இருக்கிறார் தல முதலமைச்சர். எங்களுக்கு வந்து தேர்தல் வேலை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். நாங்கள் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறோம். தொடர்ந்து என்ன செய்ய வேண்டும், மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற காரணத்தால் நாங்கள் தைரியமாக மக்களை சந்திக்கக்கூடிய இயக்கமாக தலைவராக முதலமைச்சர் இருக்கிறார். எனவே வெற்றி பெறும். ஒருத்தர் நடுப்புற வருவாங்க, அவங்க வராங்கன்னா தேர்தல் தானேம்மா.
இல்ல, அது அந்த இடத்துல எப்படி பிரியும்னு நீங்க இவ்வளவு கணக்கு சொல்றீங்கல்ல, அப்ப இத்தனை 4 முனை போட்டி இன்னைக்கு இருக்கிற காலகட்டமும் நீங்க பாக்குறீங்க, மூத்த அரசியல்வாதி நீங்க.
நீங்கள் இன்னைக்கு காலகட்டம் நான் இப்போ அதை சொல்லக்கூடிய இடத்துல நான் இல்லை. எங்களுக்கு தெரியும், ஆனால் மனசில் இருக்குது இவங்களால் என்ன செய்ய முடியும், இவங்களால் என்ன செஞ்சிட முடியுங்கிறதெல்லாம் தெரியும். நான் அதெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் சொல்கிறேன். திமுக நிச்சயம் ஜெயிக்குங்கிறது அதுக்காக தான் சொல்கிறோம். ஒரு அவருடைய இயக்கம் யாரோடு சேருவார்கள், இருக்கிற ஏற்கனவே இருந்த சீமானவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் என்ன செய்வார்கள், அதை இப்படி நாலு முனை போட்டி என்று சொல்கிறீர்கள். இந்த நாலு முனை போட்டியில் திமுக எப்படி வெற்றி பெறும் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இது மாதிரி அவங்கெல்லாம் பிரிஞ்சதுனால தான் வெற்றி பெறுவாங்கன்னு நான் நினைக்கிறீங்க. பார்லிமெண்ட் தேர்தலில் எல்லா இடத்துலையுமே நாங்கள் 2/3 மெஜாரிட்டியில் வந்துட்டோம். எங்களுக்கு மக்கள் கொடுத்தது நிறைய மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருக்கிறார்கள். அந்த நிலையில் தான் திமுக இருக்கும். அவர்களையும் எதிர்கொண்டு தேர்தலை சந்திப்போம். அதான்
ஆனா இந்த முறை பார்க்கும்போது எதிர்கட்சிகளுடைய பலவீனம் திமுகவுடைய பலமா இருக்குங்கிற வர விமர்சனம் எப்படி?
சும்மா இருக்கிறவன் சொல்லுவான், அவனுக்கு வேற பேச்சில் காலையில் எந்திரிச்சா வெள்ளை பேப்பரை கருப்பாக்கணும், இல்லைன்னா மைக்கை பிடிச்சி பேசுனேன். விமர்சனங்கள் சொல்கிறதுக்கு ஒரு ஏமா ஏதா அந்த விமர்சனம் செய்கிறவர்கள் ஆத்மபூர்வமாக ஏதாவது சொன்னால் பரவாயில்ல. நீ உன் பார், நீ சரியில்லை, அவன் பிரிஞ்சுட்டா நீ ஜெயிச்சிட்டா அப்படின்னு கிராமத்தில் பேசுகிற மாதிரி பேசுனா கிராமத்தில் தான் சொல்லுவான், அவன் எல்லாம் சரியில்லை அதனால் நீ வந்துட்ட, அவன் வந்துருந்தா உன்னால் முடியுமா அப்படிலாம் சொல்லுவான். அது மாதிரி சொன்னால் பரிச்சாத்தான் வேணும். நீங்கள் இவ்வளோ வாக்குகள் வாங்குறீங்க, நீங்கள் இவ்வளோ வாக்கு இருக்குது, இவங்ககிட்ட இவ்வளோ இருக்குது, உங்களுடைய டிஃபேக்ஷன் இவ்வளோ போகும், இவ்வளோ வருங்க கணக்கெல்லாம் சொல்கிறாங்களா. ஒன்று ஒட்ட மொத்தமாக என்ன செய்கிறாங்க, இப்போ எல்லா இடத்துலையும் ஒரு தொகுதியை போடுறாங்க, இன்னார் நிற்கிறாரு, இவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் இருந்தது, இந்த முறை இவருக்கு வாய்ப்பு இருக்காது, அடுத்த முறை இல்லை இவர் தான் ஜெயிப்பார்னு சொல்கிறாங்களே தவிர காரணம் சொல்லணும்ல, காரணம் சொல்லி ஜெயிக்கணும்னு சொல்லணும்ல.
கண்டிப்பா. இப்ப சமீபத்துல அந்த சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு வந்தது. அதுல திமுக இப்ப தேர்தல் வைத்தால் திமுக வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு. ஆனா வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் கிராஃப் இருந்தது, அப்புறம் பிப்ரவரியில உங்களுக்கு ஏறுது, அதற்கு பிறகு இறங்குது. அதாவது 52ஆக இருந்தது, இப்போ 47ல வந்து நிக்குது. இது ஒரு கருத்து கணிப்பு வருது. அப்ப இந்த அதிருப்திங்கிறதுலதான் இந்த குறைவு வருதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நீங்கள் அவங்களுடைய கிராஃப் ஏறி இறங்குறதெல்லாம் இப்போ இன்னும் 7 மாதம் இருக்குது, இன்னும் 7 மாதம் இருக்குது. 52 55 கூட ஆகலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்பிக்கை தானம்மா. மக்கள் எங்களுக்கு தைரியம் இருக்குது, நம்பிக்கை பார்க்குறோம், மக்கள் நல்லா இருக்கிறாங்க. நாங்கள் கலைஞரோட தொடர்ந்து நாங்கள் இருந்திருக்கிறோம். அன்றைக்கெல்லாம் எங்களை எப்படி விமர்சனம் செய்தார்கள் என்பதை நாங்கள் தெரியும். அதையும் தாண்டி தான் கலைஞர் வந்தார். இன்றைக்கு எல்லா இடங்களிலும் பெண்களுடைய ஆதரவு என்பது திமுகவுக்கு, குறிப்பாக நம்முடைய தளபதிக்கு குறிப்பாக பெண்களுடைய பெரும்பகுதியாக இருக்கிறார். எந்த இடத்துல போனாலும் வந்துட்டியா, 4 வருஷம் ஆச்சு, தேர்தல் வந்துருச்சு, வந்துடுவீங்களா, இதெல்லாம் எங்கேயா போன, இந்த ரோடை பற்றியா அப்படின்லாம் பேசுகிற காலம் உண்டு. இன்றைக்கு நேரத்தில் நாங்கள் 18 இடத்துக்கு போயிட்டு வரோம். எங்கள் தொகுதியிலே, என் தொகுதியில் ஒரு இடத்துல கூட ஒருத்தர் கூட எங்களை எந்த குறையும் சொல்ல, நீங்கள் இதை செஞ்சுருக்கீங்க, என்ன செய்யுங்க அப்படி தான் சொன்னாங்களே தவிர, அதுதான் முதலமைச்சருடைய பலம், அதுதான் மக்கள் வந்து முதலமைச்சருக்கு தருகிற ஆதரவு. எங்களுக்குன்னு இல்லை, நீங்கள் ஆட்சிக்கு முதலமைச்சருக்கு நடத்துகிற முதலமைச்சருக்கு தருகிற ஆதரவு. எனவே இந்த தேர்தலை தைரியமாக சந்திக்கக்கூடிய எங்களுக்கு அந்த நாங்கள்லாம் தோற்று தோற்று ஜெயிச்சு தோற்று தோற்று ஜெயிச்சுலாம் வந்துட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவோன்னு போவோம், ரிவர்ஸ் ஆயிரும். அது மாதிரிலாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ அதே நாங்களுக்கு ஒரு 10-20 வருட அனுபவம் இருக்கிற காரணத்தால் இன்றைக்கு இருக்கிற மக்களுடைய மனநிலையை வைத்து திமுக நிச்சயமாக வெற்றி பெறும் என்ற அந்த நம்பிக்கை இருக்கிறது. அதுதான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
அதே சமயம் சார், நீங்க ஆட்சிக்கு வர்றது அப்படிங்கிறதே ஒரு 10 வருடம் அதிமுக ஆட்சியில இருக்கக்கூடிய அதிருப்தி இருக்கும்போதுதான் இன்னொரு தேர்ந்தெடுக்கிறாங்க, திமுக அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த நம்பிக்கைக்கு உரியதாக இந்த 4 வருடம் கடந்து இருக்கிறதா? ஏன்னா வாக்குறுதிகள் நிறைய கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு நிதி நிலைமை அப்படிங்கிறீங்க, இதுல அரசு ஊழியர்கள் இன்க்ளூடிங் தூய்மை பணியாளர்கள், இது மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் என்ன காரணம் சொல்லுவீங்க?
தூய்மை பணியாளர்லாம் பாதிக்கலாம் இல்லை, அவங்க கேட்குறாங்க, நிரந்தரம் கேட்குறாங்க.
அது வாக்குறுதியில கொடுத்தது தானே.
கொள்கை முடிவு வாக்கு சார், நிதி நிலைமைக்கு ஏற்ப தான் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் 10 வருஷம் அவங்களுடைய இப்போ ஆட்சியில் இருந்த அதிருப்தியில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆர் முத 77ல் வெற்றி பெற்ற போது அவருடைய வாக்கு எண்ணிக்கை என்பது 2000, 1000, 2000 வாக்குகள் அதிகமாக தான் பெற்று அவர் தொகுதியில் வெற்றி பெற்றார். அதே எம்ஜிஆர் 80ல் வரும்போது கொஞ்சம் கூடுதலாக பெற்றார், 84ல் கூடுதலாக பெற்றார். நீங்கள் ஏற்கனவே இந்த கூட்டணியை நீங்கள் பலத்தோடு நாங்கள் வெற்றி பெற்றோம்னு சொன்னீங்கல்ல, அன்னைக்கு இருந்த இந்த ஆட்சியினுடைய மதிப்பீடு, மக்களினுடைய மதிப்பீடு போது இந்த முறை கூடுதலாக வாக்குகள் வரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எனவே தான் ஒரு முறை இவ்வளோ தான் வந்துருச்சு, அதுக்கப்புறம் இதை குறையுமே நான் குறையாது, கூட வருங்கிற நம்பிக்கையோடு தான் நாங்கள் மக்களை சந்திக்க செல்கிறோம். அதான் விஷயம். தேர்தலில் வந்து இப்போ வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டு, ஒரு மாநில அரசுங்கிறதுனால உடனடியாக எடுத்து பேசுகிறீங்க. இதே ஒன்றிய அரசில் என்ன நடக்குது? ஒவ்வொரு துறையிலையும் அவங்க வந்து ஒன்றிய அரசு வந்து பணத்தை தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி நிதி நெருக்கடியை அரசு உண்டு பண்ணுகிற நேரத்திலும் சொந்த நிதியோடு சொந்த பலத்தோடு கேட்குறாங்க. கடன் வாங்கியிருக்குன்னா கடன் மத்திய அரசு அனுமதிக்காமல், ஒன்றிய அரசு அனுமதிக்காமல் கடன் வாங்க முடியாது. இந்த வருவாய் இருக்கிறது, இவ்வளவு இருக்கிறது, வாங்கலாம் என்ற தகுதி இருந்தால் தானே கடனே கிடைக்கும். அதுதான் வாங்கி நம்முடைய முதலமைச்சர் தீர்த்தார். மெட்ரோவுக்கு எத்தனை தடவை கேட்டு பணம் கொடுத்தாங்க மெட்ரோவுக்கு. எனவே இவ்வளவு சங்கடங்கள் இதுலேயும் தலைவர் வந்து வெற்றிகரமாக இந்த ஆட்சியை கொண்டு செல்கிறார் என்பதுதான் எங்களுடைய பலமே.
ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆரம்பத்துல சொன்னதுதான், தினமும் தூங்கி எந்திரிச்சா என்ன நடக்குமோன்னு ஒரு யோசனையா இருக்கு அப்படின்னு.
ஏம்மா பொறுப்பில்
அது ஏன் அந்த நேரம் நீங்க கலைஞர் காலத்திலேருந்து வந்த அரசியல்வாதி, இப்ப ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் எதுக்கு இந்த அமைச்சர்கள் இந்த குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க?
குடைச்சல்ல தெரியாத பேசுகிறது தான், வேணும்லாம் பேசுறது இல்லை. ஒன்று ஏதாவது இதை பேசுனா சரியாக இருக்கும் சரியா இல்லைங்கிறது இல்லாமல் ஏதாவது பேசிடுறாங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு பத்திரிக்கை தான், வேறு எதுவும் கிடையாது. இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, செல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி எதை எடுத்தாலும் அந்த எங்கே இருக்கோ அதை எடுத்து போட்டு பரப்புகிறாங்க, ஃபேஸ்புக்கில் பரப்புகிறாங்க. அது பெரிய தவறாக கூட இருக்கு, ஆனால் போட்டு பரப்புகிறார். அது ஒரு அதில் வந்து தலைவர் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் கொஞ்சம் நீட்டாக இருக்கணும்னு விரும்புகிறவர். ஒரு நீங்கள் 40 பேர் மாணவர்கள் இருக்கிற இடத்துல 40 பேருமா முதல் இடத்துக்கு வர முடியும்? முன்ன முன்ன இருப்பாங்கல்ல. அதனால அவர் ஜாக்கிரதையாக இருங்கன்னு அதையும் ஒரு எச்சரிக்கைக்காக தான் சொல்கிறார். என்னை சிரமப்படுத்திடாதீங்க, எனக்கு வந்து ரொம்ப சங்கடத்தை உண்டு பண்ணி போட்ட பேசுகிற எங்களை பற்றிலாம் பத்திரிகையில் வருவதோட இவரை மந்திரியாக வச்சிருக்காங்க, அவரை தான் பேசுகிறாங்க. அதனால அவர் யோசனை சொல்வார். அதுதான்
ஏன்னா இப்படி நீங்க சீனியர்ஸ்க்கெல்லாம் வந்து அதுவும் திமுகலே ஆரம்பத்திலேருந்து பயணித்தவர்கள்லாம் இருக்கிறீங்க. ஆனா ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது, அதாவது மாற்று கட்சியிலேருந்து வந்தா, அதுவும் குறிப்பா அதிமுகவிலேருந்து திமுகவுக்கு வந்தா உடனே அமைச்சர் பதவி மற்ற பதவிகள்லாம் கொடுக்கப்படுது அப்படின்னு வருது. அப்போ பேஸா இருக்கக்கூடிய திமுக தொண்டர்களோ நிர்வாகிகளோட மனநிலை எப்படி இருக்கும் சார்?
ஒரு முதலமைச்சர் தன்னிடம் யார் முதலமைச்சர் அமைச்சராக வைத்துக்கொள்ள வேண்டும், தன்னிடம் யாரை வைத்துக்கொள்ள வேண்டும் வந்து முதலமைச்சருடைய தனிப்பட்ட அதிகாரம்.
அவர்களுக்கு எது சரி என்று படுகிறதோ அதை செய்கிறார். அப்படி செய்த காரணத்தால் தான் தொடர்ந்து திமுகவை 7 தேர்தலிலும் வெற்றி பெற்று வருகிறது. தேவை ஏற்படுகிற போது ஒருவரை எதற்காக உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும், இவரை இந்த வேலைக்கு அனுப்புங்கள் என்று முடிவு பண்ண வேண்டியது முதலமைச்சர், தலைவர், கழகத் தலைவர். அவர் இவர்களெல்லாம் இருந்தால் சரியாக இருக்கும் என்று எண்ணுகிறார். அதனால் அந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது. விமர்சனங்கள் சொல்லலாம். எது என்னக்கு நீங்கள் எத்தனை பேர் பிஜேபியில் போய் எங்களை கொடு உங்களை கொடுன்னு கேட்குறாங்க, சேர்றாங்க, பிஜேபியில் சேர்றாங்க. அதிமுகவே ஒருத்தர் ஒருத்தரோடு சேரணும்னா கட்சி பலமாக இருந்தால் தானே போய் சேருவாங்க. இவரோட சேர்ந்தால் நமக்கு நல்லா கிடைக்கும், நல்லா ஒரு அரசியலில் எதிர்காலம் இருக்கும் அப்படின்னு நினச்சா தானே சேருவாங்க. அப்படி நினைக்கல, இவர்கிட்ட வந்தால் எதிர்காலம் இருக்குன்னு நினைக்கிறாங்க, அவரை உபயோகப்படுத்திக்கிறாங்க, அவ்வளோதான்.
திருச்சி எப்படி இருக்கிறது சார்? திருச்சி தொகுதி.
திருச்சி தொகுதி நல்லா, 9 தொகுதி நல்லா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் எப்போ வேணாலும் ரிவ்யூ போட பண்ணிக்கலாம், நீங்கள் எடுத்துக்கலாம். திருச்சிலாம் 9 தொகுதி நல்லா இருக்கு, ஜெயிப்போம்.
அது எல்லா திருச்சியில இருந்து எல்லாம் பார்த்துட்டீங்க. ஆனா 2024 மதிமுக துரை வைகோ அவர்களை ஏன் சார் அப்படி ஒரு கதிகலங்க விட்டுட்டீங்க?
ஏன் என்ன கேட்கணும்? என்ன
உணர்ச்சி வசப்பட்டு பேசினாரு, தனி சின்னத்துல நிக்கணும்னு அந்த கூட்டத்துல.
இப்போ நீங்கள் உங்கள் என்ன நீங்கள் உணர்ச்சி வசப்படுறதெல்லாம் தனிப்பட்ட முறையில், அதை பற்றிலாம் நான் ஒரு உணர்ச்சி வசம் அது நாங்கள் ஏதாவது ரியாக்ட் பண்ணோமா பார்த்தீங்களா? நாங்கள் பாட்டு
அங்கேயே கூட்டத்துல வச்சு பேச வச்சாங்க.
இல்லைங்க சொன்னார். ஒரு திடீரென்று புது சின்னத்தை கொண்டு சேர்ப்பதிலே கொஞ்சம் சிரமம் வந்துவிடும் என்று தொகுதியை விட்டுறக்கூடாதுன்னு நாங்கள் தான் கேட்குறோம். நம்ம சின்னத்தில் நின்னார்னா ஃபெமிலியரான சின்னம் இது, மக்களுக்கு அறிமுகமான சின்னம், அதில் நிற்கணும்னா அவர் இல்லை முடியாதுன்னு சொன்னார். அப்புறம் விட்டோம் அவருக்கு.
இல்ல, ஆனா இப்ப 2026 அதே கூட்டணியை கொண்டுட்டு போறீங்க, மறுபடியும் இதே பிரச்சனைகள்லாம் வரும்ல சார்?
தலைவர் நாங்கள் என்ன பண்ணுவோம், தலைவர்லாம் பார்க்கணும், தலைவர் பார்ப்பார்.
தலைவர் முடிவெடுத்துருவாரு, கீழே நிர்வாகிகள் தொண்டர்கள் மத்தியில் நீங்க தானே சமாளிச்சுட்டு போகணும்.
தலைவர் என்ன முடிவெடுத்தாலும் அது கொண்டு சேர்க்கறது எங்கள் வேலை, சேர்த்துருவோம். தலைவர் முடிவு எடுத்துட்டாருன்னா அதை கொண்டு சேர்க்கறது தானே நாங்கள். அதில் என்ன இல்லை இல்லை தலைவர் செஞ்சது தப்பு நான் சொல்லுவேன், அதெல்லாம் சொல்லுவோம். தலைவர் என்ன முடிவு எடுத்தாரோ அதை கொண்டு சேர்த்துருவோம். 7 நாளில் அந்த சின்னத்தை கொண்டு போய் கொடுத்தாங்க திருச்சியில். மிகப்பெரிய வெற்றி.
பெரிய வெற்றி.
பெரிய வெற்றி வந்து.
நிறைவாக சார், இப்போ எதிர்கட்சிகள் சரமாரியாக திமுக அரசை குற்றம் சாட்டி கொண்டே இருக்கின்றது. இதை தாண்டி இந்த ஆன்டி இன்கம்பன்சி, அந்த அதிருப்தியை தாண்டி என்னென்ன விஷயங்கள்ல திமுக ஒரு சாலிடா போகும் அப்படிங்கிறது இருக்கு, வெற்றியை நோக்கி பயணிக்க போகிறது. இந்த இடத்துல நாங்க ரொம்ப உறுதியா இருக்கிறோம், எங்களுக்கு ஆன வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது எது?
தமிழ்நாட்டில் முக்கியமாக மக்களுக்கு தேவையானது குடிநீர் கொடுக்கணும், சாலைகள் போடணும், மருத்துவ வசதி கொடுக்கணும், பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும், படித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொண்டு வந்து கொடுக்கணும். இந்த பணியை இந்த அரசு மிக சிறப்பாக செய்திருக்கு. எல்லாம் சொன்னால் ஓபிஎஸ் தான் பேசினார் சட்டமன்றத்தில். அண்ணாவுக்கு பிறகு, எம்ஜிஆருக்கு பிறகு 38 ஆண்டு காலம் கழித்து நம்முடைய ஜெயலலிதா மீண்டும் முதலமைச்சராக வந்திருக்கிறார் தொடர்ந்து என்று சொல்லி ஓபிஎஸ் பேசினார். அதே மாதிரி நான் சொல்கிறேன், 69ல் கலைஞர் முதலமைச்சர், 70ல் மீண்டும் முதலமைச்சர். அதற்கு பிறகு இப்போது கலைஞர் 2026 தளபதி மீண்டும் முதலமைச்சர் ஆனார், ஆவார். அந்த ஒரு சரித்திரம் வரும், நிச்சயமாக அதை செய்வோம்.
நன்றி சார், நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்கிறீங்க. நன்றி.
வணக்கம், நன்றி.
இதுவரை திமுக தலைமை கழக முதன்மை செயலாளர் அமைச்சர் மரியாதைக்குரிய திரு KN Nehru அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Travancore Lakshmi, your happiest chapter begins with our apartments at SRP Colony, Periyar Nagar.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.